அதிமுக பொதுக்கூட்டத்தில் சிவகாசியில் பேசும்போது ராஜேந்திர பாலாஜி அவர்கள் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வந்து மாப்பா பாண்டியராஜரை வந்து ஒருமையில் அசிங்கமான முறையில் வெட்டிடுவேன் குத்திடுவேன் ஏறி மிதிச்சிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசி நடத்திருக்கார் இது மிகப்பெரிய வன்மையாக கண்டிக்குது கண்டிக்கத்தக்கது ஏன்னு சொன்னால் பக்கத்துல நீ விருதுநகர்ல இருக்கீங்க விருதுநகர் முழுவதும் நாடார்கள் அதிகப்படியாக வாழும் பகுதி நாடார் அதிகமா இருக்காங்க அங்கே நீ நாடார் ஓட்டு இல்லாம நீ ஜெயிச்சிருவியா நீ விருதுநகர் தொகுதியில போட்டியிட்டால் டெபாசிட் வாங்க மாட்டேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விருதுநகர் தொகுதியில ராஜேந்திர பாலாஜிக்கு சீட்டு கொடுத்தா கண்டிப்பா நாடார் இல்லாம ஜெயிக்க முடியாது ஒரு ஓட்டு விழுகாது அந்த அளவுக்கு இருக்கும் நீ என்ன ஒருமையில வந்து அசிங்கமா மாப்பா பாண்டியராஜன் அவர்கள் அந்த அளவுக்கு கேவலமா பேசுற அவரோட படிப்புக்கு நீ ஈடு அரசியல்ல அதிமுக அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் நீங்களும் ஒழுக்கமா பேச முடியலன்னு அவருக்கு வந்து அறிவு அதிகமா இருக்கு படிப்பறிப்பா படிப்பறிவாளி திமுக கேட்குற கேள்விக்கு சரியான முறையில் சட்டமன்றத்தில் பதில் அளித்த காரணத்தினாலதான் அவர் வந்து அவருக்கு அதிமுக அமைச்சர் பதவி கொடுத்தாங்க என்னமோ சொல்ற நீ இப்ப பிஜேபி அங்க இருந்த இங்க இருந்த அதுக்கப்புறம் இங்க வந்து என்னோட ரத்தம் அதிமுக ரத்தம் மாப்பா பாண்டியராஜனோட ரத்தம் நாடாடோ நாடாரோட ரத்தம் அவங்களோட அம்மா அம்மையார் நாடாத்தி அவங்களுக்கு பிறந்த அந்த ரத்தம்தான் தான் மாப்பா பாண்டியராஜன் அவர்கள் அவ்வளவு கேவலமா பேசுற அவளோட படிப்பு நீ படிச்சிருக்க வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு ஓடி ஒளிஞ்சு இருபத்தி ஒரு நாள் நீ ஓடி ஒளிஞ்சது தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா கார்ல ஒசூர்ல பெங்களூர்ல பிடிக்கல எடப்பாடி பழனிசாமி எப்படி தகுந்து போய் சசிகலா அம்மா அவர்களை காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனாரோ அதே போல நீ பட்டாசு சிவகாசியில் பட்டாசு ஆலை நடத்தி அந்த பட்டாசு அஞ்சு லட்சத்துக்கும் பத்து லட்சத்துக்கும் கொண்டு போய் அந்த சசிகலா அம்மாவோட காலில் விழுந்து விவாகரன் காலில் விழுந்து நீ எம்எல்ஏ ஆன உன்னோட கதை அனைத்து தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா பச்சை குழந்தைக்கும் தெரியும் ரொம்ப கேவலமான முறையில் அராஜக போக்கில் அரசியல் ரீதியா நீ வந்து எதுவுமே பேச மாட்டேயா ம் கேவலமா இல்லை உட்கட்சியில் இருக்கின்ற ஒரு மூத்த ஒரு அமைச்சர் அவரை பத்தி கேவலமா நடந்துக்கிறார் இப்போ சொல்றோம் அனைத்து நாடார் சமுதாயம் சேர்ந்து மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம் நாடார் இல்லைனா இன்னைக்கு சத்தியமா நீ விருதுநகர் தொகுதியில ஜெயிக்க முடியாது அதை மனசுல புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாம ஏன் பக்கத்துல உட்காந்துருந்த அந்த பொது மேடையில பக்கத்துல உட்காந்துருந்த யாரு சீனிவாசன் மாநில துணை அமைப்பாளராக இருக்காரு அவர் நாடார் தானே ஒட்டுமொத்த நாடார்கள் சேர்ந்து உனக்கு க ரவுண்டு கட்டம் கட்டினாங்க அப்படின்னா நீ அந்த அந்த தொகுதியில ஜெயிக்கவே முடியாது டெப்பாசிட் வாங்க முடியாது நீ மாப்பா பாண்டியராஜன் அவர்கிட்ட கண்டிப்பா பகிரங்கமா மன்னிப்பு கேட்போம் அப்படி மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் அந்த தொகுதியில உங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க கண்டிப்பா நாடார்களும் ஒன்று சேர்ந்து ஏதோ ஒரு விதத்துல ஜெயிக்க வைப்பாங்க அதை